AZIM PREMJI Wipro நிறுவனத்தின் சேர்மன். இவருடைய சொத்து மதிப்பு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு AZIM PREMJI ஃபவுண்டேஷன் ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்து வரை பாத்தீங்கன்னா கல்வி முன்னேற்றத்திற்காக பதினேழாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து நன்கொடையா வந்து வழங்கியிருக்காரு. தன்னுடைய சொத்து இருபத்தஞ்சு சதவீதத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே வழங்கியிருக்கதா சொல்லியிருக்காரு. இந்தியால வந்து அதிக நன்கொடை கொடுத்தவர்ல இவர் முக்கியமானவர். இவர் வந்து கல்வி ஹெல்த் கேருக்காக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வந்து நன்கொடையா வழங்கியிருக்காரு. ஜி டாடா டாடா குழுமத்தை உருவாக்கிய முக்கிய நபர். இவர் வந்து நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பே கல்வி, மருத்துவம், வறுமை ஒழிப்பு இப்படி வந்து பல விஷயங்களுக்காக அப்போதே வந்து நன்கொடையை வந்து வழங்கி இருக்கிறவரு. அதாவது உலகின் முதல் நன்கொடையாளர்னு சொல்ல போனாங்க. அதாவது அரசாட்சி கழிச்சு வந்து வர்றப்ப வந்து உலகின் முதல் நன்கொடையாளர்னா அதிக அளவு நன்கொடையை வந்து வழங்கியிருக்காரு. நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பு அப்போதே நன்கொடையா வழங்கின தொகை மட்டும் எட்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய்ன்னு சொல்லப்படுது. MICHAEL BLOOMBERG BLOOMBERG ஊடக நிறுவனத்தை உருவாக்கியவர்ல முக்கியமான நிறுவனர் வந்து MICHAEL BLOOMBERG. அமெரிக்கால அதிக நன்கொடை கொடுக்கிற டாப் டென் பட்டியல்ல இவர் பெயர் இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து நன்கொடையா வழங்கியிருக்காரு. LEE KA-SHING சீனாவை சேர்ந்த ஒரு பெரும் தொழிலதிபர். இவர் வந்து LEE KA-SHING ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷனை நாற்பத்தஞ்சு வருடமா வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. எப்படி வந்து என்னன்னா பில்கேட்ஸ் வந்து பில்கேட்ஸ் ஃபவுண்டேஷனும் அதே மாதிரி வந்து இவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. பில்கேட்ஸுக்கு அடுத்து இருக்கிற இவருடைய ஒரு பெரிய தொண்டு நிறுவனம் LEE KA-SHING தான். ஆஹ் கல்வி ஹெல்த் கேர் துறைகளுக்கு தொண்ணூத்தோராயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து இவங்க வந்து நன்கொடையா வந்து வழங்கியிருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா பில்லியன் கணக்குல வந்து நன்கொடைய வந்து வழங்குவாரு. வாழ்றவர்னு சொல்றாங்க. JACKIE CHAN இந்த உலகம் ஃபுல்லா அறிந்தவர். சினிமானாலே சினிமால ஆக்ஷன் படம், ஆக்ஷன்ல காமெடி அப்படின்னாலே நம்ம JACKIE CHAN எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். JACKIE CHAN சமயத்துல ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. தன்னுடைய சொத்துல இருக்க மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் பணமும் வந்து என்னன்னா ஏழை மக்களுக்கு நன்கொடையா தான் கொடுக்க போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இந்த சொத்துல ஒரு பங்கு கூட என்னுடைய மகனுக்கு இருக்காது, முடிஞ்சா அவனா கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. என்னுடைய நன்கொடை பணம் வந்து கல்வி, பேரிடர் நிவாரணம், காடுகள், வன உயிர்கள் இதுக்காக பயன்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அமேசான் நிறுவனத்தின் சேர்மன் ஜெஃபோட முன்னாள் மனைவி இவங்க. இவங்க வந்து என்னன்னா விவாகரத்து ஆன பின்பு இவங்களுக்கு ஒரு பெரும் தொகை வருது. அந்த பணத்தை வச்சு இனம், பாலின சமத்துவம், பொது சுகாதாரம், கல்வி போன்ற பல நிறுவனங்களுக்கு நன்கொடையா கொடுத்திருக்காங்க. இப்படி இவங்க நன்கொடையா கொடுத்த தொகை மட்டும் நூத்தி பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு கோடி ரூபான்னு சொல்லப்படுது. பட் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்ல அஞ்சாவது இடத்துல இருக்கிறாரு. இவர் வந்து பில்கேட்ஸோட நிறுவனங்களுக்கும் சரி மற்ற தொண்டு நிறுவனங்களுக்கும் சரி வந்து பல நன்கொடைகளை வந்து வழங்கியிருக்காரு. சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி எழுவத்தோராயிரத்தி நூத்தி முப்பது கோடி ரூபாய் வந்து இவருடைய சொத்து மதிப்பு. இவருடைய வாழ்க்கையில நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து நன்கொடையா கொடுத்திருக்காரு. இது வந்து குழந்தைகளுடைய கல்வி நலனுக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் ஒரு கொடுத்திருக்காரு. இவருடைய வயசு வந்து தொண்ணூத்தி நாலு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா தன்னுடைய சொத்துல வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து நன்கொடையா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. GEORGE SOROS இவர் வந்து மேற்கத்திய உலகில வந்து புகழ் பெற்றவர். ஆஹ் அதாவது மேற்கத்திய உலகில வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு நன்கொடை கொடுத்தவர், முதலீட்டு துறையில வந்து ஃபேமஸ் ஆனவர். இவருடைய சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா அறுபத்தோரு லட்சத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் இவருடைய சொத்து மதிப்புன்னு சொல்லப்படுது. இவருடைய வாழ்க்கையில கடந்த ஐம்பது வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் வந்து கல்விக்காகவும் குழந்தைகளுடைய நலனுக்காகவும் ஹெல்த் கேருக்காகவும் நிறைய செலவு நன்கொடையா வந்து வழங்கிடுவார். வாழ்க்கையில ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து நன்கொடையா வழங்கியிருக்காரு.